போர்ப்படை தளபதி ராஜதுரை என்று பெயர் பெற்று சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். யார் அங்கே வெந்த கஞ்சி?
ஏய், சுண்டக்கஞ்சி சோறுடா, குடும்ப கருவாடுடா, பட பட போடுடா, உன் வாயிலையும்.
ஓ,
ஏங்க ஐயா
எவ்வளவு ஒரு அழகான பாடல்.
பாடல்
அது வெந்த கஞ்சான் புண்ட கஞ்சான் தெரியல.
ஆ சரியான பாடுங்க. ரேடியோல பாடுங்க, ரேடியோல பாடுங்க, ரேடியோல ரேடியோல பாடு.
அந்த பாடலை மீண்டும் பாடு பாடு பாடு.
சுண்டக்கஞ்சி சோறுடா, குடும்ப கருவாடுடா.
சோறுடா, வாடுடா.
தமிழ்நாட்டுல யாருன்னா துடும்பு கடுவாடு பாத்துக்கிறீங்களாப்பா?
அதான்
துடும்பு கடுவாடு வாடு ஏன் வாடுறாங்க?
ஏமி வாடுறாங்க.
பாடு.
சப்புரா
டேய்
ஏண்டா நானும் வாங்க நீ வர.
டேய், என்ன வரும்போது வரும்போதே கல்லையில பிள்ளைகள் வர்ற.
ஈ
ஐயா அவங்கள பக்கத்துல ஓடி வந்தீங்க. வர வழியில ஒரு நாலு பேருக்கு சண்டை எழுதுமா அறியாத பிள்ளைங்க. நானா நீயா, நானா நீயா, நானா நீயான்னு ஒரு சண்டை போடுங்கிறாங்க. என்ன சண்டை போடுங்கிறான்னு பார்த்தா ஆளுக்கு ஒரு பீர் பாட்டில வச்சுட்டு நான் பலசாலியா நீ பலசாலியா, நான் பலசாலியா நீ பலசாலியா அப்படி போட்டி நடக்குது எஜமா. இதை நான் பார்த்துட்டேன். என்னடா அது நான் பலசாலியா நீ பலசாலியா போட்டி போறாங்களே, என்னதான் செய்யறாங்கன்னு பார்த்தா ஒருத்தன் எழுந்தா பீர் பாட்டில ஓப்பன் பண்ணா கடற்கடை சாப்பிட்டா நீட்டா போனாங்க. ஊர் ஓரமா ஒரு பெரிய ஆலமரம் எஜமா. புடிச்ச ஒரு ஆட்ட ஆட்டா புட்டுங்க நான் வேரோட அடியை தெரிச்சா முனையை தெரிச்சா அப்படியே பல்லு வலிக்கிற சாதாரணமா போயிட்டே எஜமா. ஊரு ஜனம் மொத்தம் வேடிக்கை பாக்குது. எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு சாமர்த்தியம் பாருங்க அவனுக்கு.
இது எங்க பார்த்த?
அங்க பசங்களாண்டா அறியாத பசங்க சண்டை போட்டு அங்க வரவே இல்லை.
வரவே இல்லை, வரவே இல்லை.
என்ன பார்க்கலான்னு நீ வரும் வழியில
வழியில பாத்தங்க பசங்களாண்டா
அவன் பலசாலி தான்டா.
பலசாலி தானே. ரெண்டாவது நாள் என்ன வீர சாப்பிட்டா நீட்டா போனோம். பெரிய உயரமான ஒரு பெரிய பனைமரம் எஜமா. பிடிச்ச ஒரு ஆட்ட ஆட்டம் புடுங்கலாம் வேற அப்படியே தூக்கி தோல் படிச்சு ஆமால சைலண்டா போயின்னு ராஜமா. எவ்வளவு சாமர்த்தியம் பாத்தீங்களா? ஆ இதை பார்த்தேன் நான்.
பலசாலி தான்.
மூணாவது ஆள் என்ன வீர சாப்பிட்டா நீட்டா போனாங்க. ஒரு பெரிய அரச மரம் அடி வேறு செத்து போய் வேரோட அப்படி சாய பாக்குது. நான் மூணாவது ஆள் ஓடணும் பாருங்க. மூக்கில் இருக்கிற ஒரு மயிறு புடுங்கினா அப்படி முட்டு கொடுத்தா நின்னு போச்சு. அவ்வளவுதான்.
தம்மா துண்டு மூக்கு
தம்மா திரு மூக்கு நிறுத்திட்டான் பாரு. அப்படியே
மொத்தமே இப்ப நீ வச்சுக்கிற மைக் கையில் தூக்கின
இல்லைங்க, மொத்தமே நிறுத்திட்டாங்கம்மா. ஆ
அவங்க கூட பலசாலி தான்.
நாலாவது ஆளுன்னா பீரை சாப்பிட்டா நீட்டா போனா ஒரு ஆயிரம் செம்மறி கரம்ல மேஞ்சிங்க தேஜமா. தம்மா துண்டு துண்டு தோல்ல போட்டு பாருங்க, எட்டாம் துண்டு பிரிச்சு போட்டா ஆயிரம் செம்மறாட்டை பிடிச்சி அந்த துண்டுல போட்டு அப்படியே மூட்டை கட்டி தூக்கி தோல் மேல வச்சுட்டு ஆமாங்கள வேகமா போனா எஜமா. சைலண்ட், பேசாதீங்கம்மா, பேசாதீங்க, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
மைக்கு கையில் வச்சுதான் டேய், நான் சொல்றதுக்காரா அதை தீவையா அது வையா அதை வச்சுக்க நீ பாட்டு கொல்லல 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 கொல்லலன்னு இருந்தாக்கா அவங்களை பேச்சுங்க யாருன்னா சொல்ல முடியுமா?
ஆ நான் சொன்ன பேசிக்கிட்டு விட்டுட்டாங்க. சொல்ல முடியும், நான் தான் சொல்றேன்.
சொல்றா.
சைலண்ட், பேசாதீங்கம்மா,
கஷ்டப்பட்டு நான் பேசுங்கிற மைக் எடுத்துக்கின்னு அமைதியா இருங்கோ அப்படின்னு சொல்லு.
இருமா, பேசாதீங்கம்மா, பேசாதீங்கம்மா சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
எங்க சொல்ற? இப்ப அவன் தானே காட்டிக்கிறேன். சொல்லு.
என்ன சொல்லியா? அதான் சொல்லிட்டு நீ தான் சொல்றாங்க.
தம்பாசுர துண்டு.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாது, இருங்க. என்ன உங்களுக்கு இப்ப தெரிஞ்சாகணும் ஐயா? இந்த நாலு பேர்ல யாரு பலசாலின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தெரியுமா? கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா, தெரிஞ்சுக்கிறேன்.
நீ பார்த்துட்டு வந்த நாலு பேர்ல
யாருமே பலசாலின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இதுதான் உன் சந்தேகம்.
தான் என் சந்தேகம்.
டேய், பெரிய ஆலமரம் அதை வேரோட புடுங்கி அடியை தட்டு கொலையை தட்டு பல்லு வலிக்கிட்டு போனானே அவன் பலசாலியா இருக்குமா?
ஓ ஆமா, போனா பாருங்க, சத்தியமா அவன் இல்ல.
அவன் கிடையாது.
ஆஹா இல்ல.
சரி, உயரமான பனைமரம் அதை வேரோட புடுங்கி தோல் மேல போட்டுக்கிறேன் குடுகுன்னு ஓடினானே அவன் பலசாலியா இருக்குமா?
வரும் புடுங்கி ஓ ஓட்ட பாருங்க, சத்தியமா அவனும் இல்லைப்பா.
அவனும் கிடையாது.
அவனும் இல்லைங்க.
கிடையாதா?
ஆ இல்லைங்க.
சரி, பெரிய அரச மரம் வேர் சத்து சாய பார்த்தது தம்மா துண்டு மூக்கு மயில் நிறுத்தினானே அவன் பலசாலியா இருக்குமா?
ஆமா சரி, எத்தனை பாருங்க. ஐயோ அவன் கூட இல்லைப்பா,
அவனும் சரிடா.
அவனும் இல்லைங்க.
தம்மா துண்டு துண்டு ஆயிரம் செம்மறி ஆடு மூட்டை கட்டி தோல் மேல போட்டு குடுகுன்னு ஓடினானே அவன் பலசாலியா இருக்குமா?
துண்டு நம்பர் யாரு ஓடனா பாருங்க, சத்தியமா அவன் கூட இல்லை ஐயமா.
இந்த நாலு பேருமே இல்லை.
இல்ல
நீ பார்த்தது இந்த நாலு பேர் தான்.
ஆமாங்க.
இந்த நாலு பேருமே இல்லைன்னா யாரா பலசாலி?
இம்மா நேரம் புள்ளைங்க அம்மால நான் தான்டா பலசாலி.
கையை டம டமன்னு வரட்டான். ஏய் ஏண்டா யாரா பலசாலினா நீயா பலசாலி?
நான் நான் தான் ஒரு அறிவில்லாதவன், ஒரு புத்தி கட்டுவன் நான் சொல்லிங்கிறேன். இவரு நின்னுங்கன்னு ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ பூங்கட்டி காட்டிக்கிறாரு பாரு அவரு.
ஏய், கொஞ்சம் எதுக்கு கேக்குறீங்க?
ஓ
நான் ஆக்கருவா பேல போட்டேன். ஆ ஆ ஆ நான் காமிச்சேன். அப்படியேடா காமிச்சேன். டாய் வாங்க, இங்க வந்த காரணம் என்ன?
வந்த வேலையை மந்த காலை பிடிச்சிக்கிறோமா நானு மன்னர் மறுபடியும் உத்தரவுங்க.
வாடா வாடா வாடா.
ஆமா, அஸ்தகுரு நேரமாயும் தளபதியாரை காணவில்லையே. எங்கே
நீ எப்படா வந்தா?
நெருங்கல வந்து
எனக்கு அப்பவே தெரியும் நான் வந்திருப்பேன். பத்து படைகள் ஆட்சி தவறாமல் ஆட்சி செய்தவர்கள் வந்தார் வந்தார். ராஜதுரை வணங்குகிறேன். என்னை வாழ்த்து.
வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க. ஆமா தளபதியாரே, நீ எப்படி இருக்கின்ற?
நலமோடு இருக்கின்றேன், நலமோடு இருக்கின்றார்.
நாட்டு மக்கள் நாட்டு ஆட்சி செல்லக்கூடாது.
பெருமையாக பேசிக் கொண்டு
அது போல எனக்கு தளபதியாரே ஒரு அழைத்த காரணம் தெரியுமா?
அமைதியா பேசி கொடுங்க.
பேசாதீங்க, அமைதியே
சைலண்ட் சைலண்ட்.
அமைதி அமைதி.
சைலண்ட் பேசாதீங்க.
தளபதியாரே, ஒரு அழைத்த காரணம் தெரியுமா?
என்ன
இருப்பது ஒரு மகன், ஒப்பற்ற மகன், கலையரசன். அயலார் சென்றான், படித்தான், பட்டம் விட்டான், தாயை திரும்புகிறான்.
சபாஷ்.
அவன் மீது முழுக்க நாடு முழுவதும் தோரணம், மகரகலசம், மேல வாத்தியம், ஆடாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், தவலாட்டம், அவை கலை.
ஏன்னா அநியாயமா இருக்குது. எவனா கொப்பி கொளுத்துட்டு போடான்னா பக்கத்துல வெகு போர் பச்சுக்கிட்டு ஏறிடுவான்.
எரியுது என்ன?
அவர் என்ன சொல்றாரு தெரியல, இவர் இறக்கிற அடிச்சுக்கிறாரு, என்ன தெரியல.
ஏய் அட பாவிங்க, வருவது யார்?
ஐயா, இந்நாட்டு இளவரசர் பூனை வேடிக்கை
வரவேற்ப
டேய், வார வடிக்கிற பாவி.
தெருவுக்கு தெருவு செவடியா வச்சுட்டு போறான்.
அட பாவி, ரேடியோல.
அது பாட்டு பாடி கிடக்கான், சொல்லி இறக்கிற ஆடி கிடக்கான்.
ஆமா, எப்படி?
வேற நாட்டு வந்தாடா. ஏய், நான் முடிவு பண்ணிட்டேன்.
இதுதான் போதுமா? எப்படி
இந்த தண்டனைக்கான நல்லா இருக்குது.
அப்ப ஆரம்பிக்கட்டுமா?
ஓ பாவிங்க, வருவது யாருடா?
நாட்டு இளவரசர்.
என் நாட்டு இளவரசன். வரவேற்ப.
சிறப்பா.
புறப்பட்டு வா.